மரம் ரொம்ப சீரியஸாக இருக்குது சார். மரம் வந்து இங்க பாருங்க, ரொம்ப சீரியஸா இருக்கு இந்த மரமும் இந்த மரம். இது வந்து சிவப்பு கூணுண்டுன்னு சொல்றது. கண்ணுகள்ல பொதுவாக அது வர காரணம் வந்து இனிப்பு திறன் அதிகமா இருக்கிறதுனால அது ஓட்டையை போட்டு அதுக்குள்ள அந்த புழு பூச்சி எல்லாமே இருக்கும். இதனுடைய சிம்டம் எப்படின்னு சொன்னா மட்டை பழுக்குன்னு சொன்னா மரம் செத்து போச்சுன்னு அர்த்தம். அப்ப இதுக்கு இப்ப ஒரே தீர்வு என்னன்னு சொன்னா இது ரெண்டா இருக்கிறதுனால இதுக்கு பேலன்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மரம் வந்து காத்துல சாஞ்சிரும். அப்ப சாயாம இருக்கிறதுக்கு இந்த இடத்தை நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டு காங்கிரீட் போடுங்க. முட்டு கொடுத்து இந்த சைடு இந்த சைடு அந்த பி வடிவத்தை கொடுத்துக்கிட்டு இதுல ஒரு ரெண்டு மூணு லோடு மண்ணு கொட்டி விடணும். அப்ப வந்து இந்த காங்கிரீட் என்ன ஆகும்னு சொன்னா புதுசா தண்ணி உள்ள போகாது, செல்கள் சாகாது. மூணு மாதத்துல புது வேறு இறங்கி இது இனிமேல் இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொன்னா எல்லா மரங்களுக்கும் நீங்க வெள்ளை அடிங்க. அதோட குளோரி பைரிபாஸ்ன்னு ஒரு மருந்து இருக்கு, போட்டு ஒரு நாலு அடி உயரத்துக்கு பெயிண்ட் அடிச்சு விட்டீங்கன்னு சொன்னா எந்த வண்டும் உங்க தென்னை மரத்தை தாக்காது. ஏன்னா இப்ப இதுல இருந்து தாய்ப்பூச்சி எந்த மரத்துல முட்டை போட்டிருக்குன்னு நமக்கு தெரியாது.